பார்த்தீங்கன்னா ஒருவர் திருவண்ணாமலையும் இன்னொரு ஏழுமலையுமாக சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அவர்களுக்கு நம்முடைய பாராட்டு வாழ்த்துக்கள். நம்முடைய அரங்கங்களுக்கெல்லாம் நல்ல தூதுவராக இருப்பது இந்த கோபி அவர்கள். அது போலவே நம்முடைய இந்த அரங்கத்தினுடைய இணை அமைப்பாளர் இருக்கக்கூடிய ஐயா சேதுராமன் அவர்கள் உடனடி கவிஞர்னாங்க. நான் இன்னமும் குறைவாக சொல்றேன்னா அவசர கவிஞர்னு சொல்லுவேன். அப்படி இருக்கக்கூடிய.
செல்வம் ஐயா அவர்களை பிறந்த நாளுக்கு பாராட்டி எழுதப்பட்ட ஒரு கவிதை. தமிழ் அன்னையின் தவ புதல்வரே, திருவாரூர் தந்த சாதனை தேரே, தன்னம்பிக்கை ஊட்டும் தியாகியே, தமிழர்களை போற்றும் தன்னிகரல்லா தலைமையே, மூத்த தமிழறிஞர்களை சிறப்பிக்கும் சீர்மிகு அரசே, இளைஞர்களின் விடியல் வழிகாட்டியே, சிந்திக்க சிறக்க படைக்கும் இன்றைய வள்ளுவரே, கருணை கரங்கள் மூலம் தொண்டாற்றும் கர்ணனே, ஆதரவற்ற ஏழை குழந்தைகளின் கல்விக்காய் காலணிகளை தூய்மைப்படுத்தும் தூயவனே, தொண்டுகள் மூலம் பெற்றிட்ட கௌரவ டாக்டர் பட்டங்கள் கூட கௌரவம் போற்றுகின்றன. திங்கள் தோறும் கவியரங்கம் நடத்தும் பேரரசனே, எங்களை குரல் எங்கள் குரலை எங்கும் சேர்க்கும் தமிழ் நாயகனே, ஒவ்வொரு நாளும் சாதிக்கும் வாழ்நாள் சாதனையாளரே, உன் பண்பு கண்டு பணிவு கண்டு உழைப்பு கண்டு அதை தாண்டி உன் எளிமை கண்டு வியக்கின்றோம். அறிமுகமாய் வந்த முதல் நாளில் இப்படியும் ஒரு அதிசய மனிதரா அதிசயித்து நின்றேனே. கவி பாட வந்த எங்களை உன் புகழ் பாட வைத்தாயே. நல்ல சுகத்தோடும் புன்னகை முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்வோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன், வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
இது நம்ம திருவிக அரங்கத்தினுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக தான் இதை பாடப்படும் ஒழிய மற்றபடி அவரை புகழ்ந்து பாடுறதுக்கு இது சம்பந்தம் இல்லை.
சிறப்பா இருக்க, சிறப்பா.
இல்லை.
நம்மிடையே உள்ளார், அவரை நாம் சிறப்பிக்க வேண்டும். அந்த கவிஞர் யார் தெரியுமா? பெண் கவிஞர், நமது அமைப்பாளர் புனிதா அவர்கள் தான்.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவர்கள் நவம்பர் மாதம் வந்தோம் அதே கவியரங்கத்தில் கவிதை பாடினார். ஒரு சிறு மதிப்பெண் வித்தியாசத்தில் அவர் முதல் பரிசை இழந்தார்.
இரண்டாம் பரிசு.
அது மட்டுமில்ல.
நன்றிகள் உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுல ரொம்ப வாழ்த்துக்கள். இன்னும் வந்துட்டே தான் இருக்கு. அந்த கவிதையை நான் வாசித்ததையும் படப்பிடிச்சிட்டாரு, அதையும் நான் போட்டுட்டேன் குரூப்ல. எத்தனை பேர் பார்த்தீங்க தெரியல. ஓகே, நன்றி. ஆ சரி, தற்புகழ்ச்சி பேசுறதை விட இங்க.